ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. சமீபத்தில் ரமேஷ் பாலா அவர்கள் நம்ம தமிழ் படம் தெலுங்கு ஸ்டேட்டில் எந்தெந்த படங்கள் எத்தனாவது இடத்துல இருக்குன்னு ஒரு டாப் லிஸ்ட்டில் வெளியிட்டிருக்காங்க. டாப் 10 லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் காஞ்சனா 2 10வது இடத்துலையும், காஞ்சனா 3 9வது இடத்துலையும் இடம் பிடிச்சிருக்கு. தலைவர் நடித்த கபாலி படம் வந்து 8வது இடத்துலையும், சார் படங்கிறது 7வது இடத்துலையும், லியோ 6வது இடத்துலையும், எஸ்கே நடித்த அமரன் படம் 5வது இடத்துலையும், விக்ரம் நடித்த ஐ படம் 4வது இடத்தையும் பிடிச்சிருக்கு. முதல் 3 இடங்களில் வந்து தலைவர் படங்கள் தான் டாப்பில் இருக்குது. அதில் ரோபோ 3வது இடத்துலையும், ஜெயிலர் வந்து 2வது இடத்துலையும், 2.0 முதல் இடத்துலையும் பிடிச்சிருக்கு. இதில் ஒருத்தர் நான் உச்சத்தில் இருக்கேன், இமயமலைக்கு இருக்கேன், வானத்தில் இருக்கேன், அதில் இருக்கேன், இதில் இருக்கேன்னு சொன்னவரோட படங்கள் வந்து ஒரே ஒரு படம் தான். அதுவும் வந்து லோகேஷ்காக டாப் 6ல் வந்திருக்கு. மற்றபடி வந்து தலைவரோட 4 படங்கள் வந்து டாப் 10 பட்டியலில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன வட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.